அனைவருக்கும் வணக்கம். நம்மளுடைய modern survey in Tamil YouTube சேனலில் வேலைவாய்ப்புகள் சம்மந்தமான பதிவுகளை தொடர்ந்து நம்ம அப்லோட் பண்ணிட்டே இருக்கோம். அந்த வகையில் பார்த்தீங்க அப்படின்னா, இந்து சமய அறநிலையத்துறை மூலமாக வெளியான ஒரு வேலைவாய்ப்பு தான். அருள்மிகு சுப்பிரமணிய சுவாமி திருக்கோவில் மருதமலை, மருதமலையில் உள்ள முருகன் கோவிலில் வெளியான ஒரு வேலைவாய்ப்பை தான் பார்க்க போகிறோம். இது முழுக்க முழுக்க பெர்மனண்ட்டு போஸ்ட்டு தான். இந்த வேலைவாய்ப்புக்கு விண்ணப்பிக்கக்கூடியவங்களுடைய கல்வி வயது வந்து பதினெட்டு வயதிலிருந்து நாற்பத்தி ஐந்து வயதுக்குள்ளே இருக்கணும். இந்து மதத்தை சார்ந்தவங்க மட்டும்தான் விண்ணப்பிக்க முடியும். ஸோ பார்த்தீங்கன்னா பதவி, அதாவது என்னென்ன போஸ்ட் இருக்குது அப்படின்னா, டிக்கெட் விற்பனை எழுத்தர் ஒரே ஒரு போஸ்ட் இருக்குது. பதினெட்டாயிரத்தி ஐநூறுரூபா சம்பளம் அது ஆரம்பிக்குது. பத்தாம் வகுப்பு தேர்ச்சி பெற்றிருக்கணும் அல்லது அதுக்கு இணையான க கல்வி இருக்கணும். அடுத்து வந்து ஓஏ வேக்கண்ட்டு ரெண்டு இருக்குது. பதினஞ்சாயிரத்தி தொள்ளாயிரத்துலேருந்து சேலரி ஆரம்பிக்குது. எட்டாம் வகுப்பு தேர்ச்சி பெற்றிருக்கணும் அல்லது அதுக்கு இணையான படிப்பு படிச்சிருக்கணும். அடுத்து பார்த்திங்கன்னா வாட்ச்மேன் போஸ்ட்டு நாலு இருக்குது. இதுக்கும் பேமெட்ரிக்ஸ் லெவல் செவன்டீன்லேருந்து சம்பளம் வ வழங்குறாங்க. பதினஞ்சு தொள்ளாயிரம் தான். தமிழில் எழுத படிக்க தெரிஞ்சிருந்தால் போதும். அடுத்து பார்த்திங்கன்னா திருவழகு அப்படின்னு ரெண்டு போஸ்ட் இருக்குது. அது பார்த்திங்கன்னா அதுக்கும் சேம் சேலரி தான். தமிழில் எழுத படிக்க தெரிஞ்சிருந்தால் போதுமானது. அடுத்து வார்டன் போஸ்ட்டு ஒரே ஒரு போஸ்ட்டு. அடுத்து மல்டி மல்டிபிள் ஒர்க்குன்னு சொல்லி சொல்லுவாங்க. எல்லா வேலைக்கும் அவங்க அவங்க இது பண்ணுவாங்க. அது ஒரே ஒரு போஸ்ட் இருக்குது. அடுத்து பார்த்திங்கன்னா நம்மளுடைய டிரைவர் போஸ்ட்டு மொத்தம் அஞ்சு போஸ்ட் இருக்குது. இதுக்கு பார்த்தீங்கன்னா பதினெட்டாயிரத்தி ஐநூறுலேருந்து சேலரி ஸ்டார்ட் ஆகுது. எட்டாம் வகுப்பு அல்லது அதுக்கு இணையான படிப்பு படிச்சிருந்தால் போதுமானது. கனரக ஓட்டுநர் உரிமம் வச்சுருக்கணும் அவங்க. அடுத்து பார்த்திங்கன்னா plumber cum pump operator post. இதுக்கு பார்த்தீங்கன்னா பதினெட்டாயிரத்துலேருந்து சேலரி ஆரம்பிக்குது. ஒரே ஒரு போஸ்ட் இருக்குது. இது பார்த்தீங்கன்னா அரசால் அங்கீகரிக்கப்பட்ட நிறுவனங்களால் குழாய் தொழில் அல்லது குழாய் பணியர் பாடப்பிரிப்பில் வழங்கப்படும் தொழிற்பயிற்சி நிலைய சான்றிதழ் பெற்றிருக்க வேண்டும். அதோடு சேர்த்து ஐந்து வருடம் அல்லது இரண்டு வருடம் அப்ரண்டிஸ்ஷிப் அனுபவம் பெற்றிருக்க வேண்டும் அப்படின்னு போட்டிருக்காங்க. அடுத்து பார்த்திங்கன்னா மின் உதவியாளர் ஒரே ஒரு போஸ்ட் இருக்குது. இது சம்பளம் பார்த்திங்கன்னா பதினாறாயிரத்தி அறநூறு ஆரம்பிக்குது. இதுக்கு என்னென்னு பார்த்தீங்கன்னா அரசால் அங்கீகரிக்கப்பட்ட நிறுவனத்தால் வழங்கப்பட்ட மின் பணியாளர் தொழிற்பயிற்சி நிறுவன சான்றிதழ் பெற்றிருக்க வேண்டும். மின் உரிமம் வழங்கல் வாரியத்திடமிருந்து ஹச் சான்றிதழ் பெற்றிருக்க வேண்டும். அடுத்து பார்த்தீங்கன்னா மினி பஸ் கிளீனர், அது ஒரே ஒரு போஸ்ட் இருக்குது.
அதுக்கு எட்டாம் வகுப்பு அல்லது அரசால் அங்கீகரிக்கப்பட்ட அதுக்கு இணையான படிப்பு படிச்சிருந்தால் போதும். மோட்டார் உத்தி பற்றி நன்கு கற்றிருந்தவங்களுக்கு முன்னுரிமை வழங்கப்படும் அப்படின்ட்டு இருக்காங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா உப கோயில், அதாவது மருதமலை முருகன் கோவில் கண்ட்ரோலில் உள்ள மற்றொரு கோவில் அருள்மிகு கரி வரதராஜ பெருமாள் திருக்கோயில் வடவள்ளி. அதில் பார்த்தீங்கன்னா காவலருக்கு ஒரு போஸ்ட் இருக்குது. அதே மாதிரி திருவாளருக்கு ஒரு போஸ்ட் இருக்குது. இதுக்கு தமிழில் எழுத படிக்க தெரிஞ்சிருந்தால் போதுமானது. மொத்தம் பார்த்தீங்கன்னா இருபத்தி ஓரு போஸ்ட் இருக்குது. இதுக்கு என்னென்னு பார்த்தீங்கன்னா நம்மளுடைய போன வருஷம் ஜூலை மாதத்தில் பதினெட்டு வயசு பூர்த்தி அடைஞ்சிருக்கணும், நாற்பத்தஞ்சு வயசுக்கு உள்ளே இருக்கணும். இந்து மதத்தில் இருந்தால் மட்டும்தான் விண்ணப்பிக்க முடியும். இங்கே ஒன்றுக்கு மேற்பட்ட பதவி நீங்கள் நீங்கள் விண்ணப்பிக்கும் போது ஒவ்வொன்றுக்கும் ஒவ்வொரு ஃபார்மில் நீங்கள் விண்ணப்பிக்கணும். இது பார்த்திங்கன்னா அப்ளை பண்ணும்போது இந்த அப்ளை பண்ணக்கூடிய கல்விக்கு வேலைவாய்ப்புக்கு தேவையான கல்வித்தகுதியுடைய சான்றிதழ்கள், அப்புறம் என்னென்ன இருக்கோ உங்கள்கிட்ட ஆதார் கார்டு, வாக்காளர் அடையாள அட்டை, குடும்ப அட்டை, இது எல்லாமே நீங்கள் கவர்மெண்ட்டில் ஆஃபீஸர்கிட்ட நீங்கள் வந்து சைன் வாங்கி அவங்ககிட்ட அனுப்பணும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா டிசி வச்சுருக்கணும். அது மட்டும் இல்லாமல் உதவி, அதாவது கவ கவர்மெண்ட் டாக்டர்கிட்ட போய் உங்களுடைய உடல் தகுதிக்கான சான்றிதழ் வாங்கி வச்சு அனுப்பணும். இதெல்லாம் முக்கியமானது. ஸோ அன்னை விண்ணப்பிக்கும் போது அதனுடைய ஃபார்ம் மேலே வந்து எந்த போஸ்ட்டுக்கு அப்ளை பண்ணுறீங்களோ அந்த போஸ்ட்டை நீங்கள் அந்த இதை வந்து நீங்கள் வந்து க அப்ளை இது பண்ணணும். இது பார்த்தீங்கன்னா ஒன்லி எக்ஸாம் மட்டும்தான், இன்டர்வியூ கிடையாது, அப்ளை பண்ணுற ஃபீஸும் கிடையாது. இது மட்டும்தான் இருக்குது. ஸோ நார்மலாக என்னென்ன ரூல்ஸ் இருக்கோ அதை தான் அவங்க போட்டிருக்காங்க. இந்த விண்ணப்பம் கீழே நான் கொடுத்துருக்கேன், நீங்கள் டவுன்லோட் பண்ணிக்கோங்க. அது மட்டும் இல்லாமல் நீங்கள் இந்த இது நீங்கள் அப்ளை பண்ணும்போது அப்ளை பண்ணக்கூடிய அட்ரஸ் என்ன அப்படின்னா, துணை ஆணையர் அருள்மிகு சுப்பிரமணிய சுவாமி திருக்கோயில், மருதமலை, பேரூர் வட்டம், கோவை மாவட்டம். இந்த அட்ரஸுக்கு நீங்கள் வந்து அந்த இது கீழே வந்து இந்த அப்ளிகேஷன் ஃபார்ம் இருக்குது, அதை பிரிண்ட் எடுத்து ப்ராப்பராக அப்ளை பண்ணி உங்களுடைய டென்த்து அந்த என்ன வேலைவாய்ப்புக்கான தகுதி இருக்கோ அந்த தகுதிகளை வந்து வச்சு நீங்கள் வேறு எங்கேயாவது ஒர்க் பண்ணியிருந்தால் அந்த எக்ஸ்பீரியன்ஸ் சர்டிஃபிகேட்டை வச்சுட்டு ஒவ்வொரு ஜெராக்ஸ் காப்பிலையும் கவர்மெண்ட் ஆஃபீஸர்கிட்ட அட்டஸ்டட் வாங்கி, அது மட்டும் இல்லாமல் மெ மெடிக்கல் அதாவது ஜிஹெச்சில் போய் கவர்மெண்ட் டாக்டர்கிட்ட போய் உடற்தகுதி சான்று வாங்கி வேணா அதையும் சேர்த்து வச்சு நீங்கள் அப்ளை பண்ணணும். அப்படி அப்ளை பண்ணும்போது இருபத்தஞ்சி ரூபாய்க்கு ஒரு கவர் வாங்கி அந்த கவரில் சரி, இருபத்தஞ்சி ரூபாய்க்கு ஸ்டாம்ப்பு, ஒரு கவர் வாங்கி இருபத்தஞ்சி ரூபாய்க்கு ஸ்டாம்ப்பு அதில் ஒட்டிடணும். ஒட்டிட்டு அதில் டூன்னு போட்டு உங்கள் அட்ரஸ் எழுதி நீங்கள் இந்த அப்ளை பண்ணுற கவரில் வச்சு அனுப்பிச்சிடணும். அவங்க வந்து உங்களுக்கு என்றைக்கு இன்டர்வியூ இருக்கோ அன்றைக்கி அவங்க ரிப்ளை பண்ணுறாங்களே, அதை வந்து நம்ம அனுப்பிச்ச கவரில் அவங்க நமக்கு ரிப்ளை பண்ணுவாங்க. அதனால் அதுதான் அது அர்த்தம். ஒரு கவர் வாங்கி அதில் இருபத்தஞ்சி ரூபாய்க்கான ஸ்டாம்பை ஒட்டி அதில் டூங்கிற இடத்துல உங்கள் அட்ரஸை போட்டு இந்த அப்ளை பண்ணக்கூடிய இந்த ஃபார்மோட வச்சு அனுப்பிச்சிருங்க. அவங்க உங்களுக்கு ரிப்ளை பண்ணும்போது அந்த நம்ம அனுப்பிச்ச ஸ்டாம்ப் ஒட்டின கவரில் அவங்க ரிப்ளை பண்ணுவாங்க. இதுக்கு லாஸ்ட் டேட் எப்போ அப்படின்னா அடுத்த மாதம் அஞ்சாந்தேதி லாஸ்ட் டேட்டு. ஸோ அது விருப்பம் உள்ளவங்க அப்ளை பண்ணுங்கள். இந்த கீழே உள்ளதான் இந்த அப்ளிகேஷன் ஃபார்மு. தேவைப்படுறவங்க பிரிண்ட் எடுத்து அப்ளை பண்ணுங்கள். உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸுக்கு இதை ஷேர் பண்ணுங்கள். Thank you.